கொழுமணி ஏர் நகையார் கொங்கைக் குன்றிடைச் சென்று குன்றி விழும் அடியேனை விடுதி கண்டாய். மெய் முழுதும் கம்பித்து அழும் அடியாரிடை ஆர்த்து வைத்து ஆட்கொண்டு அருளியன்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. திரு உத்தரகோசமங்கை மன்னா, கடைந்து தூய்மை செய்யப்பட்ட தூய மணி போன்றவனே, வளமான முத்து போன்ற பற்களை உடைய மங்கையரின் இன்பம் நாடிச் சென்று குன்றென பருத்த மார்பகங்கள் கொண்ட மங்கையர்தம் சிற்றின்பம் விரும்பிச் சென்று துய்த்து வலிமை அழிந்து வீணில் சாகும் அடியேனை அங்ஙனம் செல்ல ஒட்டாது தடுத்து அருள் செய்து ஆட்கொள்க. நின்பால் கொண்ட மெய்யன்பின் பெருக்கால் உடல் நடுங்கி கண்ணீர் சொரிந்து நின்னையே நாடி நிற்கும் உன் மெய் அடியார்தம் கூட்டத்திடை என்னைச் சேர்த்து அருள்வாயாக. அஃதன்றியும் நின் திருவடிகளைக் காணும் மெய் அறிவினைத் தந்து அருள்க.